பாருங்கள், துவரை அடித்து எடுத்துகிட்டு வந்தோம்ல. இப்போ வந்து இது வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். இப்போ வந்து காலையில் பத்து மணி. இப்போ ஊற வச்சோமா நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மண் கட்டணும் இதுக்கு. இப்போ வந்து தண்ணியில் கொட்டி ரெண்டு தடவை கழுவுணுமா அந்த தூசெல்லாம் போயிடும். கழுவலாம்.
பாருங்கள், இப்படி தண்ணி ஊற்றி கழுவுணுமா அந்த தூசு நச்சு எல்லாம் மிதக்கும். பாருங்கள், இப்படி மிதக்கும். இதை வந்து நம்ம கீழே ஊற்றி விட்டுறலாம். ஊற்றி விட்டோமா அடியில் வந்து நல்ல துவரையாக நிற்கும். பாருங்கள், இப்போ இன்னும் ஒரு ரெண்டு தரம் கழுவுணுமா இன்னும் நல்ல துவரையாக வந்துடும். இன்னும் ஒரு ரெண்டு தரம் கழுவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு தரம் கழுவி வச்சு இப்போ பாருங்கள் பளிச்சுன்னு இருக்குது. இது வந்து தண்ணி மூழ்கிற அளவு விட்டு நாம் பாருங்கள் தண்ணி நிறையா ஊற்றி துவரைக்கு மேலே எவ்வளோ தண்ணி நிற்கணும், ஊறி வரும். அதை நான் அது வரைக்கும் தண்ணி விடணும். தண்ணி விட்டு இப்போ இது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து காலையில் பத்து மணி, நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு இதுக்கு வந்து எப்படி மண் கட்டுறதுன்னு பார்க்கலாம். ஊறி வந்தால் உப்பி வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.